வணக்கம். கலாமையாவின் இந்த இயக்கத்தில் இன்று நான் உங்களோடு இருப்பதில் மகிழ்வு அடைகிறேன். இங்கு வந்து பார்த்ததும் நாணயங்கள், பல நாணயங்கள் ஒரு பக்கம், பலவிதமான அரிசிகளை ஈன்ற நெற்கள் ஒரு பக்கம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகையான நெற்கள் இங்கே இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்சது ஒரு நாலஞ்சு வகை தான். இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் எம்ஜிஆர் அவர்கள் தங்க அரிசியை சாப்பிட்டாருன்னு. அதான் ஒருத்தர் ஒரு நண்பர் சொன்னார், அது எங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அப்பயே நாங்களும் சாப்பிட்டு அழகாக இருப்போமேன்னு சொன்னார். அது உண்மைதான். அதே மாதிரி கலைஞரும் தனிப்பட்ட ஒரு விவசாயத்தை வச்சு அவர் தனியாக ஒரு அரிசி சாப்பிட்டார். அதே மாதிரி அரிசியில் தான் நம்மளுடைய ஆயுள், பலம், அழகு இருக்குதுன்றது உண்மை. இதை பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம விவசாயிகள் செய்ய மாட்டார்களா என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு உங்கள் இயக்கத்தில் இதனை விவசாயிகளிடம் எப்படி எடுத்து செல்வது என்று நினைக்கிறீர்கள். அது உண்மைதான். ஏதோ ஒரு விதத்தில் இந்த இத்தனை வகையான நெற்கள் விதைகள் இருக்கிற நிலையில் எதையெல்லாம் தற்போதைய விவசாயத்தில் ஈடுபடுத்தலாம் என்பதை விவசாயிகள் அறிந்து கொண்டால் அது ரொம்பவும் நலமாக இருக்கும். அதே போல் ஒரு மேப் ஒன்றை எனக்கு பரிசாக கொடுத்தார்கள். அதில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு அந்த ஆண்டிலே இருந்த ஒரு மேப், நம்மளுடைய புல்வார் மேப் தான். பாண்டிச்சேரி என்றாலே இந்த ஃபோர் புல்வார் தான். அதையே ஏழு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழில் டூப்ளைஸ் அவர்கள் நமக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் கவர்னராகவும் இருந்த காலத்தில் இந்த புல்வார் இன்னும் பெருமைப்படுத்தப்பட்டது. இன்றைக்கி கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு கிறிஸ் கிராஸ் ரோடுன்னு அப்படின்னு சொல்லுவோம். Within four boulevards, east west south north, within east west south north, இந்த நாலு புல்வார்கள் நடுவில் ஓடுற இரநூத்தி பதிமூணு கட்டிங்ஸ், கிராஸ் கட்ஸ். அந்த இரநூத்தி பதிமூணும் கிட்டத்தட்ட டூப்ளே காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். நாங்கள் ஒரு ஆய்வு செய்தோம். நான் எஸ்பி டிராஃபிக்காக இருக்கும்போது உள்ள புல்வார்க்குள்ளே எத்தனை வண்டிகள் நிறுத்தப்பட வேண்டும், ஏன்னா பார்க்கிங் பிளேஸ் வந்து ரொம்ப முக்கியம். இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஸ்ட்ரைக் ஆகுது.
இந்த புல்வாரை ஒட்டி வெளியில் உள்ள பார்க்கிங் பிளேஸுகள் நிறையா இருக்குன, ஆனால் உள்ள பார்க்கிங் பிளேஸ் இருக்குதான்னா இல்லை. அப்பேற்பட்ட டூப்ளெக்ஸு வண்டிகள் பார்க்கிங் பிளேஸு இல்லாத ஒரு கிறிஸ் கிராஸ் ரோட்ஸு இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த சமயத்தில் இருந்த வாகனங்களின் எண்ணிக்கை ஒன்றோ இரண்டோ அல்லது மூன்றோ, சிங்கிள் டிஜிட். இப்போது ஒவ்வொரு இல்லத்துலேயும் காரு, ரெண்டு மூணு மோட்டார் சைக்கிள் இருக்குது, பார்க்கிங் பிளேஸ் இல்லை. அதுதான் இந்த படத்தை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வந்து உண்மையிலேயே அது என்னை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது தான். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் ஊகத்துக்கே விட்டிருக்கிறேன். நாம் வண்டியை எங்கே நிறுத்துவது, எங்கே திருப்புவது என்று. இதனில் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்வு உண்டாகிறது. இவர்களையும் இந்த இயக்கத்தையும் நான் பாராட்டுகிறேன். இது வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் இந்த நெற்கள் நெற்பயிர்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. இன்னும் இது விரிவுபடுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சாப்பிடணும்னு ஒரு ஆசை, அதை நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும். சோறாக்கி சொல்ல, அதை நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.